அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் ஈரோடு மாவட்டம் மலை சீனாபுரத்தில் நடக்கிற சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து கண்ணு மாடுகள் மற்றும் வத்தக்கரைகளோட விலை பார்க்க போறோம். இது கண்ணு மாடா வத்தக்கரவைன்னு தெரியல, கண்ணோட பக்கத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க. இது வந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில நடக்கிற சந்தை. நிறைய மாடுகள் வரத்து இன்னைக்கு அதிகமாவே இருக்கு. விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரியல, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். இந்த சந்தைக்கு எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா பெருந்துறை டு குன்னத்தூர், குன்னத்தூர் டு பெருந்துறை ரோட்ல மலை சீனாபுரம் ஏரியால சந்தை அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க காலையில ஒரு 9 மணி சுமார் பார்த்தோம்னா சந்தையில ஒத்தக்கறவை மற்றும் கண்ணு மாடுகள் வந்து நிறைய வந்திருக்கு. நேர்ல பார்த்து தெளிவா பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. உங்களுக்கெல்லாம் முடிச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். நம்ம எடுத்தோன்னே பார்த்த இந்த கண்ணு மாடு வந்து வளர்த்தி கொண்டாந்துருக்காங்க. இதோட கண்ணு தானா? செவல சட்டையில சேர்ற கண்ணா? கிடாரியா இல்ல இப்ப காலக்கண்ணோட வந்திருக்கு. இது பால் அளவுல எத்தனை கொடுக்குது இப்போ?
நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு 12.
12 லிட்டர் கொடுக்குது. என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை மட்டும் மோதுறாங்க?
58 ரூபா சொன்னிச்சுங்க. 50 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
50 ரூபா மட்டும் மோதிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
இருக்குங்க ஒரு 7-8 மாடு.
வளர்த்து எல்லாமே வளர்த்துறதா விற்கிறதா?
வளர்த்துறது விற்கிறது எல்லாமே வீட்டு வளர்த்துறது.
சம்சாரி நீங்க.
ஆமாங்க.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டேன்.
63 74 36 10 67.
எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
Tiruppur. Tiruppur Karumarapalayam Oothukuzhi road.
திருப்பூர்ல இங்க கருமாரம்பாளையமா? Oothukuzhi road தானா? சரி, ஓகே, சரிம்மா.
Welcome to Tamil Singam channel.
அப்படியே உள்ள வந்தால் ஃபர்ஸ்ட் பாயை போய் பிடிக்கலாமா? இங்க ஒரு மொத்தக்கரை வந்து பிடிக்கிறாங்க. HF cross மொட்டை மாடு. ஏய் ஏய் ஏய், டெஸ்ட் மாடு நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய், நல்லா நல்லா செவல சட்டை ரெண்டு இருக்கு. இது வந்து 52 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்க. செவல சட்டை, கொம்பு மாடு எல்லாம் நிறைய வந்திருக்கு. இன்னைக்கு இறங்கிட்டே இருக்கு. நம்ம உள்ள அங்க வீட்டுல இருந்து வந்துருவோம். இங்க பாத்தீங்கன்னா இந்த மொட்டை மாடுலயே நல்லா பெரிய சைஸ் மாடு எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள இங்க ஒண்ணு வேலை முடிச்சே எடுத்துட்டு போறேன்.
காப்பாத்துறீங்களா?
ஆனா இது என்ன வேலை முடிச்சாச்சா? உங்களுக்கு இல்லையா? எதுவுமே எடுக்கிற மாதிரி இல்லையா? எல்லாம் மும்முரமா வேலை பேசிட்டே தான் இருக்காங்க.
அண்ணா இது என்ன விலை வரும்? 63 ரூபா சொல்றாங்க. நல்ல பெரிய சைஸ் மாடு 63 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வீட்டுக்கேற்ற சைஸ் மாடு ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
அண்ணா 4 கொண்டு 3 ஜர்ச்சி கொடுத்துருங்கண்ணா மொட்டை. இது ஒண்ணுதான் கண்ணு மாட்டு இருக்குங்க.
மொட்டை கண்ணு மாடு இருக்கு. இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது தலைச்சீத்துங்க ரெண்டு பல்லு கிடையாதுங்க.
தலையீத்துங்களா?
ஒரு 40 மணி பால் இருக்குங்கண்ணா. கண்ணு காலக்கண்ணுங்க.
ரெண்டு ரெண்டு படி. அதான் வீட்டுக்கேற்ற மாடு.
ஆமாண்ணா வீட்டுக்கு ஏற்ற மாடுங்க. கேரண்டி ஒரு 2 மணி கேரண்டி கொடுத்துருங்க.
கண்ணு காலக்கண்ணுங்களா பொட்டை கண்ணா?
அண்ணா காலக்கண்ணுங்கண்ணா.
காலக்கண்ணோட இருக்கு.
ஜர்ச்சி மாடு கொண்டு வந்து ஜர்ச்சி கண்ணு 2 கண்ணு கொடுத்துட்டுங்க. ஒன்று 62,000, ஒரு 45,000 கொடுத்துட்டுங்க.
சரி சரி. இது நிக்குது, அது பாக்கலாங்களா?
கை கறவை நிக்குதுங்க. கை கறவை அங்கே பிடிச்சிருக்கிறாங்க.
உள்ள உள்ள இருக்குங்களா? சரி ஓகே. இது என்ன ரேட்ல ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா இது ஒரு 24 ரூபாய்னா கொடுக்கலாங்கண்ணா.
24னா கொடுக்கலாம்.
24 கொடுக்கலாம். ரெண்டு பல்லு கிடையாதுங்க.
சரி சரி. இந்த மாதிரி
நீங்க எப்ப எது வேணாலும் குட்டி மாடு எது வேணாலும் எங்களை நீங்க கேட்கல, கேரண்டியோட கொடுப்போங்க.
கேரண்டியோட கொடுக்கலாம்.
கேரண்டியோட கொடுப்போங்க.
அப்படியே
தப்பா இருந்தா மாடு கொண்டு வந்து நம்ம கொடுத்துடலாம், நாங்க பணத்தை கொடுத்துடலாம்.
தப்பு இருந்தாலும் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்.
மாடு மாத்தி கொடுத்துருவோம்.
சரி சரி.
பணத்துல பிரச்சனை இல்லை, மாடு மாத்தி கொடுத்துருவோம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. எந்த ஏரியா?
அதுனா கள்ளிப்பட்டிங்க, அத்தானி கள்ளிப்பட்டி.
அத்தானி கள்ளிப்பட்டி.
98ங்க 42 46 71 26.
பேருங்க?
பேரு சந்திரசேகர்.
சந்திரசேகர். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. கண்ணு மாடுங்களா?
கண்ணு மாடு.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கண்ணு மாடு ஒண்ணு வாங்கியிருக்கீங்க,
வாங்கி
வித்துருக்கீங்களா?
விட்டா கொடுக்கல.
கொடுக்கல, கைவசம் இருக்கு.
இருக்குது.
கண்ணு கிடாரி கண்ணுங்களா காலக்கண்ணா?
கிடாரி கண்ணு, கிடாரி கண்ணு.
கிளாடி கண்ணோட. எத்தனை மாசம் இருக்கு கண்ணுக்கு?
கண்ணுக்கு ஒரு 3 மாசம் இருக்கு.
3 மாசமான கண்ணோட. கொஞ்சம் நேரத்துக்குண்ணா. இது வந்து பால் அளவுல இப்ப எத்தனை கொடுக்குங்க?
கரை 5 லிட்டரு இருக்கு.
5 5 லிட்டர், 10 லிட்டரு.
10 லிட்டரு.
என்ன ரேட்டு வரணும் அது?
55 ரூபா சொல்றேன், 45,000 கேக்குறாங்க.
45 மட்டும் மோதுறாங்க. என்ன ரேட்டு ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆமா, அதுக்கு மேல கேட்க மாட்டேங்கிறாங்க. 50 ரூபா கொடுக்கலான்னு வாங்குறேன்.
50னா கொடுக்கலாம்.
ஆமா,
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி வேணாதீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
இன்னைக்கு 4 வேணாலும் எல்லாம் கொடுத்துட்டேன்.
எல்லாமே கொடுத்தாச்சு.
இது ஒன்று வாங்கி கட்டிக்கிறேன்.
இது ஒண்ணுதான் இருக்கு வாங்கி கட்டினது.
ஆமா,
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்னைக்கு சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாங்களா?
வாங்கலாம், கண்டிப்பா வாங்கலாம்.
சரி ஓகேண்ணா.
ஓகே. நம்பர் 80 98 54 42 90.
அப்படியே சொல்லிருங்க உங்க நம்பரு. எந்த ஊருங்க?
திருப்பூர், சின்னமணி, முத்தனம்பாளையம்.
திருப்பூர். திருப்பூர்ல எங்கீங்க? முத்தனம்பாளையம். கைவசம் எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க எப்பவுமே?
இது 7 ரூபாய் இருக்குது.
7 உருப்படி இப்போதைக்கு இருக்கு.
ஆமா, ஓகே.
சரி ஓகேண்ணா. இது தமிழ் சிங்கம் யூடியூப் சேனல், செல்லுல பாக்குறது. அடுத்து பார்த்தோம்னா செவலையில சட்டையில சேர்ப்பது நம்ம பாய் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. பாய் மாடு வந்து சந்தைக்குள்ள அடிதடியா தான் இருக்கு. அவர் ஒரு வேலை சொல்லுவாங்க, ஒரு வேலை சொல்லுவாங்க. கண்டிப்பா வேலை முடியாது. வலு கட்டாயமாவது அடிச்சு பேசி தூக்கிட்டு போயிடுவாங்க, கொண்டு போயிட்டாங்க. என்ன விலைக்கு முடிச்சாங்கன்னு தெரியல. ஓகே, அப்படியே உள்ள போவோம். பாய் இதுவும் பாய் தான் இருக்கு. ஐயா வாங்கியிருப்பாரு. ஐயா வாங்கியிருக்கீங்களா? இருங்க, அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்.
ஆ எடுங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
நம்ம ஊர் வாய்ப்பாளையம், திருப்பூர் கிட்ட வாய்ப்பாளையம்.
பாய் போல திருப்பூர் தானுங்களா?
ஆ
நல்ல பெரிய சைஸ்ல ஹெச்எப் வத்தக்கரவைங்களா?
ஆ வச்சுக்கிறேன்.
வத்தக்கரவை நல்லா பெரிய சைஸ் வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்டுங்க வருது?
45 ரூபாய்ங்க.
45. பால் அளவுல எத்தனை சொன்னாங்க?
பால் 3 மணி 4 மணி வரணும்.
நல்லா மொட்டை மாடு 3-4 படி தான் வரும். எப்படி கொண்டு வந்தா செலவு பண்ற மாதிரிங்களா?
ஆமாம்
நீங்க விவசாயி. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
தம்பி போதும், ஓரி இடம் வேணா போக. கொண்டு வா, கொண்டு வா.
அதுக்குள்ள முடிச்சிட்டாங்க. 45க்கு முடிச்சாச்சு.
ஆமாம்மா, ஓரியட் பண்ண வா.
என்ன விலை?
ஆ கொடுக்க மாட்டேன்னு கொண்டு வாங்க.
அடுத்த சைஸ் மாடு மடி பார்த்தா அடியில வந்து வளர்த்தி கொண்டாடுறாங்கன்னு நினைக்கிறேன். 40 அதோட நிறுத்திட்டாங்க. அப்புறம் கணக்கா சொல்லுங்கன்னாங்க. மடிக்கால் எல்லாமே செம்புட்டு இருக்கு. என்ன விலைன்னு தெரியல, அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. மொட்டை மாடுதான்.
வீடியோ இருக்கிறீங்களா?
ஆமா. என்ன விலை வருது? என்ன விலை சொல்றாங்க? 45ங்களா? பால் எத்தனை கொடுக்குங்க? 8 8 லிட்டருங்களா? 16 லிட்டரு. உங்களுதுங்களா? அவருதா? சரி சரி, ஓகேண்ணா. 45 ரூபா சொல்றாங்க.
பக்கமா கண்ணு போட்ட மாட்டேன்.
சரி சரி, பக்கமா கண்ணு போட்ட மாடு. அடுத்து நம்மால் அங்க நிக்கிறாரு பெருமாளோட, அவர்கிட்ட போவோம். ஏதாச்சும் வாயை கிண்டுவோம். வெகு வசையா வர்றாரு. ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
சுமாரா போகுது தம்பி.
சுமாரா போகுது. வத்தக்கரவை எல்லாம் கம்மியா தான் இருக்க மாட்டிருக்கு,
வத்தக்கரை வந்துகிட்டு இருக்கு தம்பி.
வந்துட்டே இருக்கு. இன்னைக்கு எத்தனை ரூபாயில இருந்து வருதுங்க வத்தக்கரவை?
வத்தக்கரவு இன்னைக்கு 40 ரூபாயில இருந்து 60 ரூபா வரைக்கும் இருக்கு தம்பி.
60 ரூபா மட்டும் இருக்கு.
ஆமா,
இங்க வந்தா நீங்க எத்தனை வாங்கி கொடுத்துருக்கீங்க?
நான் 4 வாங்கி இருக்கிறேன் தம்பி.
4 வாங்கி கொடுத்தாச்சு. சரி சரி சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. எத்தனை மணிக்கு வந்தா வத்தக்கரவை வாங்கலாங்க?
8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள வந்துடலாம்.
9 மணிக்குள்ள வந்துடலாம். சரிங்க. அப்படியே மேல இருக்கிறதும் பாத்தீங்கன்னா எல்லாம் வத்தக்கரவை தான். சைஸ் மாடுகள் இருந்து பெரிய மாடுகள் வந்து எல்லாமே நின்றுட்டு இருக்கு. எல்லா மாடுகள் வந்து வந்துட்டே இருக்கு. இதெல்லாம் என்ன விலை வரும்? அவர்தான் ஓனரா? அவர் பேச மாட்டாரு, அதனால அப்படியே மாட்டை மட்டும் காமிச்சிட்டு போயிடுறேன். இந்த மாதிரி பெரிய சைஸ்ல இருந்து நார்மல் சைஸ் மட்டும் மாடுகள் நிறைய வரத்து வரும். உங்களுதுங்களா? என்ன விலை வருங்க?
வேணா 50 சொல்லுங்க.
50 ரூபா. பால் அளவு இல்லைங்க?
என்னங்க?
பால் பால்
பால் பால் நான் மறுபடியும் வரும்.
4 4 படி வரும். ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்கு ஐயா?
இது ரெண்டாயிரம்
ரெண்டா நீத்து. என்ன விலைன்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
போய் 40 ரூபாய் கேட்குறாங்க.
40 ரூபாய்க்கு மோதுறாங்க.
ஆ
நீங்க என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
45 ரூபா தான் கொடுத்துடலாம்.
45 தான் ஃபைனல், அது கம்மியா ஆகாது. சரி சரி. பால் எத்தனை கொடுக்கணும் நீங்க?
நான் மறுபடியும்
4 4 படி, 8 படி. இளங்கன்ல எத்தனை வருங்க?
இறங்குன்னு 7 படி வரும்.
7 படி வரும் ஒரு வேலைக்கு. சரி ஓகேங்க.
அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுது. அப்படியே உள்ள வந்தோம்னா நம்ம பாயோட மாடுகள் மேலேயே வச்சிருக்காங்கப்பா. இங்க உங்க அண்ணா காணோம். இது அவங்களுக்கு தான். நல்ல பெரிய சைஸ் மாடு. எப்பவுமே அவர்கிட்ட பெரிய சைஸ் தான் இருக்கு. கொண்டாந்துட்டு அப்படி என்ன காரணம்? ரேட் கட்டுடைய இல்லையா? இதுல இருந்து எல்லாமே அவங்க இந்த பெரிய பெரிய மாடுகள் வத்தக்கிற மாடுகள்னா இங்க சீனாவுக்கு வந்துட்டா பாய் கொண்டாடுவோம். அப்படி கரெக்டா ஒரு 9 மணிக்கு என்ட்ரி ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். 9 to 10க்குள்ள என்ட்ரி ஆயிருவாரு. அதெல்லாம் நல்ல பெரிய சைஸ். தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? விற்பனையில எப்படி போகுது?
ஒரு 20 மாடு வந்திருக்குண்ணா.
20 மாடு எல்லாமே பெரிய சைஸ் தான்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி, என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுமா?
45 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்ண்ணா.
47.
ஆமாண்ணா.
சரி, இங்க வந்து இருக்கிறதுல ஹைட்டா ஒரு மாடு வச்சிருக்கீங்க. இது என்ன ரேட் வரும் இந்த மாடு?
அண்ணா, ஒரு 55 ரூபாண்ணா கொடுக்கலாம்.
55. பால் அளவெல்லாம்
ஒரு நவால் படி வரணும்.
ஈத்து எத்தனை இறங்கி இருக்குமா இந்த மாடு?
ரெண்டா நீத்துண்ணா.
ரெண்டாம் நீத்து. நல்லா இருக்கிறதுல ஹைட்டான மாடாட்டு இருக்கு.
ஆமாண்ணா.
ரெண்டாம் நீத்து மாடு 55 சொல்றீங்க.
ஆமாம், 55 கொடுக்கலாம்.
சரி ஓகே, கொடுக்கலாம். சரி ஓகே. இதுல வந்து டெஸ்ட் மாடு ஏதாச்சும் இருக்கா?
நான் இருந்து எல்லாம் சேல் ஆயிடுச்சுண்ணா.
டெஸ்ட் மாடு பூரா தூக்கிட்டாங்க.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
63 741 60 725.
சரி ஓகேம்மா.
சரி.
இதெல்லாமே நல்லா பெரிய தரத்தில் இருக்கிற மாடுகள் தான். திருப்பூர்ல இருந்து பாய்ங்கிறவர் இருப்பாரு. அவரோட கான்டாக்ட் நம்பர் சொல்லியிருப்பாரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. கொடுக்கணும். அப்படியே சைஸ் மாடு, வீட்டுக்கு ஏற்ற மாடு இருக்கிற இடத்துக்குள்ள போயிருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாங்க.
இன்னைக்கு எத்தனை? ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க சார்.
குணத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாங்க,
வார வாரம் குணத்தூர் சந்தை கிடாரி கண்ணு கொண்டாடுறீங்க.
குன்னத்தூர் சந்தைக்கு வந்துங்க பொடிக்கண்ணு கொண்டாருவேன், கிடாரி கண்ணு.
சரி சரிங்க.
இங்க வந்து பால் மாடு வத்தக்கரவை வத்தக்கரவை வத்தக்கரவை.
பால் மாடு வத்தக்கரவைங்களா இல்ல வத்தக்கரவை தான்.
ஆமாங்க,
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு 6 ரூபாய் கொண்டாந்துங்க, 2 வித்திருக்கு, ஒரு 4 இருக்குது.
4 இருக்கு. சரி, இது என்ன ரேட் வருங்க?
36 ரூபா வருதுங்க.
36.
ஆமா, பால் ஒரு நவால் வருங்க நேரம்.
பால் அளவுலாங்க? வீட்டுக்கு ஏத்த மாடு.
ஆமாங்க.
சரி, இந்த மாடு
இந்த மாடு வந்து 30 ரூபா சொல்லுதுங்க.
30 ரூபா சொல்றீங்க.
இது ஒரு 3 படி கறக்கு.
3 3 படி கறக்கும்.
நேரம் 3 லிட்டர் கறக்கு.
வீட்டுக்கு எல்லாமே சைஸ் மாடுதான்.
ஆமாங்க.
இது என்ன விலை வருங்க?
இது ஒரு 27 ரூபா வரும்.
27.
ஆமாம்.
அப்படியே அந்த ஒரு ஜெர்சி இருக்குல்ல,
அந்த இது வந்து 30 ரூபா வருங்க.
மொட்டை மாடுங்களா?
ஆமாங்க, 4 பல்லு.
4 பல்லு.
ஆமாங்க.
இது பால் அளவு எத்தனை வருங்க?
அது 4 லிட்டர் கறக்குங்க நேரம்.
4 நாளுக்கு மேல வரும்.
ஆமாங்க.
சரி, ஓகே.
அண்ணா நோட்டை பத்தி என்ன நீங்க கட்டிட்டு பால் கறந்து பார்த்து
ஒருத்தர் விலை பேசுறாங்க,
நீங்க தர விட்டீங்களா? அது வேண்டாம், இது வேண்டாம், அப்புறம் அதெல்லாம் வேண்டாம்.
கரையும் கொடுப்பேன். அது அதுக்கு தகுந்தாப்புல வாங்க கொடு.
குடி குடி, உனக்கு அப்படியே வாங்கி
எச்சா வரும் இல்லைண்ணா எச்சா கேட்டிருந்தேண்ணா இல்லைண்ணா இன்ன வரைக்கும் பிடிச்சிருக்க மாட்டேன். நீங்க அங்கெல்லாம் கேட்கவே வேண்டாம்.
வியாபாரம் பேசிட்டு இருக்கு.
அதுல நான் என்ன பண்ணிட்டு வாங்கினா
நானும்
அது போய்தான் வேணும். அப்புறம் நானே முத்திராயம்பட்டியில் வாங்கி இங்க கொண்டாடுறேன்.
நம்மளுக்கு எதுக்கு ஏழாச்சு?
இல்லை வேண்டாம் வேண்டாம். அப்படி எல்லாம் கொடுக்கணும்னா என்ன
ஐயா, இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணல.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க ஐயா.
இடையில 99 766 55 726.
ம், சரி, ஓகேங்க. பேருங்க? சரிங்க. அப்படியே இங்க ஒரு செவல சட்டை சைஸ் மாடு. அவன் வேற ஒருத்தர் செல்ல தூக்கிட்டு வந்துடுறானுங்க. வீடியோல வரலைன்னா அப்படியே பேசிருங்க.
பேட்டியில் பாப்பீங்க. அண்ணா
அவ்வளவுதான். அண்ணா வணக்கம்.
நல்லா பேசுங்க, நல்லா கேளுங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் பழனி பக்கம்
பழனிக்கு பக்கத்துல. அங்கிருந்து இவ்வளவு தூரங்களா? இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்துருக்கீங்க?
நான் 3 மாடு
3 மாடு. வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வளர்ப்பு.
வளர்ப்பு கண்ணுதான். எல்லாமே வத்தக்கிறவங்களா? சரி, ஃபர்ஸ்ட் இந்த செவல சட்டையில இருந்து போயிடலாம். இது என்ன விலை தான் வரும்?
இது 30 ரூபாய் ஆகுங்க.
30 ரூபா. பால் அளவுல இப்ப எத்தனை கொடுக்குங்க?
பால் ஒரு இது 3 லிட்டர் வரும்.
3 3. கிழங்கன்ல எத்தனை கொடுத்தது?
கிழங்குல ஒரு 6 இன்ச்சு வரும்.
6 5 வரும். வீட்டுக்கு ஏத்த மாடு.
ஆமாம்.
ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குண்ணா?
தலைச்சான்.
தலையீத்தா. இன்னும் அடுத்தது ரெண்டாவது ஈத்துங்களா?
ஆமாம்.
வாங்கி கொண்டாலும் இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. அப்படியே அந்த மாடுங்க
அந்த மாடு 52 ரூபா சொல்லுங்க. ரெண்டுங்க.
52. பால் அளவு அது எத்தனை கொடுக்கும்?
பால் அபாரம்.
6 6 படி. இளங்கன்ல எச்சா கொடுக்கும்.
ஆமாம்.
ஈத்து எத்தனை இறங்கி இருக்கு இந்த மாடு?
இது 3ஆம் நேற்று.
HM cross. 3 3ங்களா? 3 ஈத்து இறங்கி இருக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே. இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனலு ஒரு 45 ரூபா.
45 ரூபா முடிக்கலாம்.
ஆமாம்.
சரி, அது அந்த மொட்டை மாடு உங்களுக்கு தானா?
அல்ல அல்ல.
அது இல்ல. சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இல்லைன்னா நான் விவசாயி.
விவசாயி வளர்த்தி கொண்டாடுறங்காட்டி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறீங்களா? சரி, ஓகே. சரி, ஓகே. நான் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி மாடுகள் என்ன இங்க சந்தைக்கு வந்தா பேரம் பேசி வாங்கிக்கலாம்னு வாங்கிக்கலாம். பால் கறக்குறாரு ஐயா, செக் பண்றாரு.
வேற.
அவருக்கும் வயசாகி போச்சு, இதுக்கும் வயசாகி போச்சு, ரெண்டு பேத்துக்கு வயசாகி போச்சு.
விடுங்க விடுங்க, அவர் தொந்தரவு பண்ணாதீங்க.
என்ன பண்றது? அடிங்கடா தலை புட்டு வந்து நசுக்கு நசுக்கு மேல அடிக்கிறாரு.
இது நல்லா வருது. இதெல்லாம் என்ன விலை வரும் இந்த மாடு?
எதுங்க?
இந்த ஜெர்சி
இது 36 ரூபா சொல்றாங்க.
36. பால் அளவுல எத்தனை வரும்?
பாலுங்க நவ்வா நாள் 8 வருங்க. 3 மாசம் சினைன்னு சொன்னாங்க, நான் பார்க்கல, கன்ஃபார்ம் இல்லை.
சன கன்ஃபார்ம் இல்ல.
நீங்க வியாபாரிங்களா? உங்க நீங்க தோட்டத்துல இருந்து வரீங்களா?
நான் வியாபாரி.
வியாபாரிங்களா? சரி சரி சரி.
வியாபாரி
மாடு எல்லாம் மாடு எல்லாருக்கும் பிடிக்கலாங்களா? குழந்தைங்களா எல்லாருக்கும் சரி சரி சரிங்க.
6 வாரம் முடிச்சுக்கலாம்.
கறவை அடிச்சு பார்க்கலாங்களா?
பேரம் பேசிட்டு
அடிச்சு பாருங்க.
எத்தனை பல்லுங்க?
பல்லு முளைப்பல்லுங்க.
எவ்வளோ பல்லா? போதுண்ணா.
சும்மா கரற மாடு வாங்கி பாருட்டு இருக்கு. சரி, நான் இந்த மாடு மொட்டை மாடு என்ன ரேட்டு வருங்க?
இது 42 ரூபா சொல்லுங்க.
42. இது பால் எத்தனை கொடுக்குங்க?
பால் 2 5 5 6 10 வருங்க.
10 வரும் ஒரு நாளைக்கு. அதாவது வத்தக்கரவையிலேயே இளங்கண்ணில் எச்சா கொடுக்கும், பாஞ்சு வரும்.
பத்தக்கரையிலே வருங்க. 5 வருங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்னைக்கு சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க.
இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க மொட்டை மாடு?
ஃபைனலாக ஒரு 37 வந்தால் கொடுப்போங்க.
37. சரி, ஓகே. சரிண்ணா.
எப்படிங்க இது எப்படி வேலை சொல்றீங்க?
இளங்கண்ணு மாடு.
ஏமான தொங்காண்டா பாடு பெற்று சொல்றதான ஏமா நாய் மாத்தி விட்டேன் பாடு பேசாத பாடு.
ஐயா, இது என்ன விலை வருங்க ஐயா?
43 ரூபா வருங்க.
43. கண்ணு பொட்டை கண்ணுங்களா?
ஆமாம், கிடையாது.
கிடாரி கண்ணு. போட்டு எத்தனை நாள்னா இருக்கு?
போட்டு 2 மாதம் ஆச்சு.
2 மாசம் ஆச்சு. இப்போ பால் அளவு எத்தனை கொடுக்குதுங்க?
ஆமாம்,
5-5 லிட்டரு. நல்லா வீட்டுக்கு ஏத்த மாடு. பாலெல்லாம் 5-5 லிட்டரு சொல்றாரு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
40 ரூபா வந்து.
40 ரூபா வந்தா கொடுத்துருவீங்க. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்க,
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
மடத்துக்குளம்.
மடத்துக்குளம், பொள்ளாச்சி கிட்ட இருந்து.
பொள்ளாச்சி.
இந்த மாதிரி மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாம்.
எத்தனை வச்சிருப்பீங்க இந்த மாதிரி?
அது 10 ரூபாய்.
10 ரூபாய் இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
97 88 55 48 10.
ம் ம். இப்போ நீங்க பொள்ளாச்சி, நீங்க அங்க ரேக்லா காலக்கண்ணு கிடைக்குங்களா? அதுவும் புடிச்சுக்கலாம். சரி, ஓகே. சரிங்க, அதுவும் புடிச்சுக்கலாம்னு இருக்காங்க. அப்படியே நம்ம அந்தல போய் வீடியோ பிடிப்போம். வாங்க. அப்படியே பண்ணையார் எனி டைம் ஆன்லைன்லயே இருக்கிறாருப்பா. போன்லயும் பிசினஸ், சந்தையிலையும் பிசினஸ். இவர் வந்து பெருந்துறை பண்ணக்காரரு, மிகப்பெரிய தோட்டத்து உரிமையாளர். பார்த்தா ரொம்ப சிம்பிளா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அவங்க தோட்டத்துல வளர்த்துற மாடே பாத்தீங்கன்னா வாரம் 4-5 கொண்டாந்து விற்கிறாருன்னா அப்புறம் எத்தனை மாடு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆள் பிஸியா பேசிட்டு இருக்காரு, அதனால அந்தல போயிடலாம். எல்லாமே கிடாரி. சரி, அப்படியே காமிப்போம். அவங்க பாருங்க, மடிக்கால் ஜம்முன்னு இருக்குப்பா. நல்ல கறவை திறனா இருக்குன்னு நினைக்கிறேன்.
தம்பி இந்த மாடு என்ன விலை வரும்? 32. என்ன கலரே டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி இருக்கு, ரோஸ் ஷேடு வந்த மாதிரி.
ஆமா, செவல சட்டை.
செவல சட்டை.
ஆ.
பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
என்னங்க?
பால் அளவு
பால் 5 லிட்டரு. 5.
5 5 லிட்டரு.
ஆமா,
அப்பா 5 5 லிட்டரு பால் அளவு. கண்ணோட இருக்கா இல்ல வத்தக்கறவையா?
வத்தக்கறவை தான்.
வத்தக்கறவை. ஈத்து மூணா நீத்து.
மூணா நீத்து.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
30 ரூபாய்னா கொடுத்துருவோண்ணா.
30 ரூபா முடிக்கலாம். அது என்ன வீட்டுக்கு ஏத்த மாடா? சைஸ் மாடு.
ஆமாங்க, அது சைஸ் மாடு தான்.
அது என்ன ரேட் வரும்?
அது 25 ரூபா சொன்னோம்.
25.
ஆ.
அதுவும் பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. பால் அளவு எத்தனை கொடுக்குமா? அது
இது 4 லிட்டர் கொடுக்கும்.
4 லிட்டர் கொடுக்குமா?
ஆ, மடி அந்த அளவுக்கு பெருசு.
மாடு பார்த்தா கண்ணுக்குட்டி சைஸுக்கு தான் இருக்கு.
கண்ணுக்குட்டி சைஸ் தான். மடி நல்லா பால் நல்லா கறக்கும்.
பால் வரும், கேரண்டி சொல்லாமா?
ஆ, சொல்லலாம்.
சரி ஓகே. இது என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
இது 23 கொடுத்துருவோண்ணா.
23னா முடிக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணலாங்கண்ணா.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நாங்க எப்படியும் ஒரு 10 ரூபாய்க்கு மேல வச்சிருக்கலாம்.
10க்கு மேலதான் இருக்கும்.
ஆ, இருக்கலாம்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நாங்க நம்பியூர்.
நம்பியூர் தானா? சரி, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
82 20 25 74 01.
பேரு?
தினேஷ்.
தினேஷ். சரி ஓகே. அப்படியே ஏகதேச சைஸ் மாடுகள் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. தலையீட்டு மாடு உரசலாம் தெரியல. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம இன்னைக்கு கவர் பண்ணியிருக்கிறோம். நண்பர்கள் முடிஞ்சா நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.